நாளைக்கு நடக்கக்கூடிய பஞ்சாப் வர்சஸ் CSK போட்டியில் CSK அணியில் நிறைய மாற்றங்கள் இருக்க போகிறதா நமக்கு ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அப்படி என்னென்ன மாற்றங்கள் இருக்க போகுது, தல தோனி அவர்கள் எந்த மாதிரி டிசிஷன் எடுத்திருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம் கரனுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக நாதன் எல்லிஸை உள்ளே கொண்டு வர போகிறாங்க நம்ம தல தோனி அவர்கள். ஏன்னா சாம் கரன் அவர்கள் வந்து நம்பிக்கை வச்சு CSK அணி ஆக்ஷன் எடுத்தாங்க. பட் நாம் எதிர்பார்க்குற மாதிரி இன்னும் அவர்கிட்ட இருந்து எந்த ஒரு பர்ஃபார்மன்ஸுமே இல்லை. ஸோ அது மட்டும் இல்லாமல் முன்ன மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அவருக்கு பேட்டிங்கில் ஒன் ஒன் பொசிஷன் கொடுத்தாங்க. அப்பயும் வந்து அவர் அவருடைய பர்ஃபார்மன்ஸை காட்டல. பவுலிங் கொடுத்தாங்க. பவுலிங்கில் ரெண்டு ஓவருக்கு இருபத்தஞ்சு கொடுக்குறாரு. ஸோ இதே மாதிரி தான் ஃபஸ்ட் மேட்ச்சில் அவர் வந்து அவருக்கு சான்ஸ் கொடுத்தாங்க. சான்ஸ் கொடுத்துமே அவர் வந்து சரியான முறையில் பயன்படுத்தலை. ஸோ இதிலிருந்தே தெரிஞ்சு போச்சு சாம் கரன் வந்து இனிமேல் CSK அணியில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவு. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட நிறைய போட்டிகள் அவர் வந்து வெளியே தான் உட்காந்துருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தல தோனி அவர்கள் அவர் மேலே நம்பிக்கை வச்சு உடனடியாக அவர் வந்து பிளேயிங் லெவனில் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்ததுக்கப்புறம் சாம் கரன் பார்த்தீங்கன்னா அவருடைய பர்ஃபார்மன்ஸை காட்ட தவறிட்டார் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ வந்து தல தோனி அவர்கள் என்ன டிசிஷன் எடுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம நாதன் எல்லிஸை உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவர்டனுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டை தான் சாம் கரனை கொண்டு வந்தாங்க. சாம் கரனே பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. ஸோ அப்படி இருக்கும்போது அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக நாதன் எல்லிஸை வந்து உள்ளே கொண்டு வர போகிறாங்க. ஸோ இவர்கிட்ட வந்து நல்லா லென்த் இருக்குங்க, நல்ல ஸ்பீடு இருக்குது. ஸோ நல்ல டெத் ஓவரில் போடக்கூடிய நல்ல திறமையும் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இவருக்கு தல தோனி அவர்கள் போவார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஸோ நாதன் எல்லிஸ் அவர்களை உள்ளே கொண்டு வந்தாங்கன்னா CSK பவுலிங் லைனப்பில் கண்டிப்பாக இன்னொரு ஸ்ட்ராங்கான ஒரு பவுலர் வந்து இருக்கிறதுனால CSK அணிக்கு ஒரு நம்பிக்கையாக இருக்கும். அது என்ன பண்ண போகிறார் தல தோனி அவர்கள்ன்றது நம்ம பார்ப்போம். ஸோ இவருடைய டொமஸ்டிக்கெல்லாம் பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருந்திருக்குங்க. ஸோ பிக் பேஷ் லீக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓபர்ட் ஹரிகான்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கேப்டன்சி பண்ணியிருக்காரு, நல்லா பவுலிங் போட்டிருக்காரு. அவருடைய கேப்டன்சியில் வந்து அந்த டீம் வந்து கோப்பையை தட்டி தூக்கியிருக்காங்க அப்படின் போது ஸோ அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து எந்த அளவுக்கு இருந்திருக்கும், ஸோ பவுலிங்கில் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பார், கேப்டன்சி எந்த அளவுக்கு இருந்திருக்கும் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே கிளியராக தெரியுது. ஸோ அதனால் அடுத்த ஆப்ஷனாக பார்த்தீங்கன்னா சாம் கரனுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக கண்டிப்பாக நாதன் எல்லிஸ் அவர்கள் பர்ஃபெக்டாக இருப்பாருங்க. ஸோ அடுத்த போட்டியில் கண்டிப்பாக அவர் வந்து தல தோனி அவர்கள் உள்ளே கொண்டு வருவார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. உள்ளே கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக பவுலிங் யூனிட் செம்மையாக இருக்கும். ஸோ என்ன பண்ண போகிறார் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணா கோஷே அவரை வந்து உள்ளே கொண்டு வரணும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏன்னா அந்த மிடில் ஆர்டரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரகிளாக போயிட்டுருக்கு. ஸோ யாரையாச்சும் உள்ளே கொண்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சிவம் துபே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு ப்ரெஷராக மைண்டில் வந்து ஆடிட்டு இருக்காரு. அவருடைய ஹிட்டிங் எபிலிட்டி காணாமல் போயிடுச்சு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ முன்ன சீசன்லாம் பார்த்தீங்கன்னா வந்த உடனே அடிக்க ஆரம்பிப்பார். இப்போலாம் பார்த்தீங்கன்னா வந்த உடனே அடிக்கிறதுக்கு கையே வரமாட்டேங்குது, அவரால் முடியல. ஸோ ஏன் முடியல அப்படின்னா டாப் ஆர்டரில் பார்த்தீங்கன்னா யாரும் வந்து அக்ரெசிவாக ஆட மாட்டேன்றாங்க. ஸோ மிடில் ஆர்டரில் பார்த்தீங்கன்னா சிவம் துபே மட்டும்தான் அக்ரெசிவாக ஆடக்கூடிய ஒரு பிளேயராக இருக்கார். ஸோ அவரை நம்பியே வந்து சிக்ஸர்ஸ் எல்லாமே இருக்குது. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மேட்ச் பார்த்தீங்கன்னா CSK ஒன்பதாவது ஓவரில் தான் வந்து சிக்ஸ் அடித்தாங்க. அதுவும் பர்டிகுலர்லி சிவம் துபே மட்டும்தான் சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ஸோ எப்போ வந்து இந்த இளம் வீரர்களை உள்ளே கொண்டு வந்தாங்களோ, ஆயுஷ் மத்தை உள்ளே கொண்டு வந்தாரோ அவர் தான் வந்து பவர் பிளேயில் ஒரு ரெண்டு மூணு சிக்ஸ் அடிச்சிருக்காரே தவிர அது வரைக்கும் சிக்ஸே நம்ம CSK கிட்டேருந்து பார்க்கலாம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த சீசனில் CSK சிக்ஸு பார்த்தீங்கன்னா வெறும் முப்பது தாங்க இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஒஸ்டான ஹிட்டிங் எபிலிட்டி வந்து சிஎஸ்கே டீமில் இருக்காங்க. ஸோ அதனால் தல தோனி அவர்கள் ஸோ அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ண கோஷை வந்து உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்காரு. சிவம் துபே ஒரு பக்கம் இம்பாக்ட் பிளேயரில் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலுமே ராமகிருஷ்ண கோஷை வந்து உள்ளே கொண்டு வந்தால் கண்டிப்பாக ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தக்கூடிய ஒரு தரமான ஹிட்டராக இருப்பார் அப்படின்றது ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ இதுக்கு தல தோனி அவர்கள் என்ன பண்ண போறாரு அப்படின்றத நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக இந்த பிளேயிங் லெவனில் ஒரு தரமான ஹிட்டரை கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக தான் இப்படி ஒரு டிசிஷன் போயிட்டுருக்கு. அவர் வந்து டொமஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா செம்ம ஹிட்டாருங்க, செம்மையாக ஆடி இருக்காரு. செம்மையாக ஆடினதுனால தான் சிஎஸ்கேனியே அவரை வந்து இப்போ ஒரு இம்ப்ரெஸ் பண்ணதுனால தான் அவரே வந்து ஆக்ஷனில் வந்து எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாருன்னா கண்டிப்பாக நல்ல பர்ஃபார்மன்ஸை காட்டக்கூடிய வீரராக இருப்பார். ஏன் வந்து சிஎஸ்கே அணி வந்து இனிமேல் வந்து உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் சற்று குறைவு தான். ஸோ அதனால் அந்த பிளேயிங் லெவனை செட் பண்ணுறதுக்கு தல தோனி அவர்கள் வந்து சொல்லியிருந்தார் இல்லையா, ஸோ அந்த ஒரு இன்டர்வியூ தான் இப்போ காட்டிகிட்டு இருக்காங்க. அதனால் சிஎஸ்கே கண்டிப்பாக இவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அவருடைய ஆட்டம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அடுத்த சீசனில் இவரை நம்ம டீமில் வச்சுக்கலாமா இல்லையா அப்படின்றத டிசைட் பண்ணுறதுக்கு ஒரு கரெக்டான ஆப்ஷனாக வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த அஞ்சு மேட்ச்சில் வந்து கண்டிப்பாக இருக்க போகுது. ஸோ ராமகிருஷ்ண கோஷியை வந்து உள்ளே கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல செட்பேக்காக இருக்கும் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்றத. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் கோபால், இவரை வந்து சிஎஸ்கேன்னு எடுத்து வச்சிருக்காங்க. ஒரு தரமான லெக் ஸ்பின்னருங்க, செம்மையாக போடக்கூடிய பிளேயரு. ஸோ சென்னை பிச்சுக்கு கண்டிப்பாக பர்ஃபெக்டாக இருப்பார். அவரை உள்ளே கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றது எல்லாருடைய கருத்தாக இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ நூர் அகமது பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிற அளவுக்கு வந்து அவருடைய பவுலிங் வந்து இப்போ ரொம்ப ரொம்ப ஒஸ்ட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு மேட்ச் நல்லா தாங்க போட்டுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மேட்ச் நல்லா அடி வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. தோனி அவர்கள் நம்பிக்கை வச்சது ஏன்னா நூர் அகமது அவர்கள் கண்டிப்பாக அவரை ரீட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அவரை உள்ளே கொண்டு வந்தால் கண்டிப்பாக ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்றதுக்காகவே தல தோனி அவர்கள் வந்து அவரை வந்து அவ்வளோ அமௌண்ட் கொடுத்து எடுத்தாங்க. பட் இருந்தாலுமே அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வெறும் அஞ்சு மேட்ச் மட்டும்தானா அப்படின்றது ரொம்ப ஒரு அதிர்ச்சிகரமாக இருக்குது. அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து கடைசி வரைக்கும் இருந்தால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். ஒருவேளை முன்ன போட்டி வந்து அவர் சப்போர்ட் பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து சிஎஸ்கே அணி கண்டிப்பாக வின் பண்ணியிருப்பாங்க. அந்த போட்டி வந்து எஸ்ஆர்ஹெச்க்கு எதிரான போட்டியில் நூற்றி ஐம்பது தான் அடித்தாங்க. பட் இருந்தாலுமே எக்ஸ்பென்சிவ் ஓவர் வந்து அவர் தாங்க போட்டார். நாற்பத்தி ரெண்டு ரன் கொடுத்தார் நாலு ஓவருக்கு. அவரை நல்லா போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக சிஎஸ்கே அணி எஸ்ஆர்ஹெச் அணியை வீழ்த்தியிருப்பாங்க. ஸோ அதனால தான் வந்து தோல்வி செஞ்சதற்கு ஒரு முக்கியமான காரணம். அவர் என்னன்னா அசால்ட்டாக வந்து ஒய்டு அஞ்சு ரன் கொடுக்குறாரு. ஸோ அதுதாங்க மேட்சை மாற்றினதுக்கு ஒரு முக்கியமான காரணமே. ஸோ அதனால் அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக கண்டிப்பாக நம்ம ஸ்ரேயஸ் கோபால் வந்து உள்ளே கொண்டு வந்தாருன்னா கண்டிப்பாக செம்மையாக இருக்கும். ஒரு லெக் ஸ்பின் வந்து சிஎஸ்கே அணியில் இல்லை அப்படின்றது தான் ஒரு குறையாக இருந்துச்சு. ஸோ அதனால் கண்டிப்பாக ஸ்ரேயஸ் கோபாலை உள்ளே கொண்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல சேஞ்சஸ் இருக்கும். நல்லா அந்த பவுலிங் யூனிட்டில் ஒரு நல்ல ஸ்பின்னர் இருக்காங்க அப்படின்றதுக்கு சிஎஸ்கே அணி ஒரு தரமான லைனப் வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இருக்கக்கூடிய அடுத்த அஞ்சு போட்டியில் கண்டிப்பாக ஸ்ரேயஸ் கோபாலுக்கு ஒரு போட்டியிலாவது சான்ஸ் கொடுத்து அவர் எப்படி போடுறாரு என்ன பண்ணுறாரு அப்படின்றத பார்த்துக்கிட்டா அடுத்த சீசனுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கீ பவுலராக இருப்பார். ஸோ என்ன பண்ண போகிறாங்க தல தோனி அவர்கள், இவரை வந்து பிளேயிங் லெவனில் கொண்டு வர போகிறாரா மா இல்லையா அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ அஸ்வின் பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லிக்கிற அளவுக்கு அவர்கிட்ட பர்ஃபார்மன்ஸ் வந்து சிஎஸ்கேக்கு வரல. ஸோ அதனால் அஸ்வினை வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து பிளேயிங் லெவலில் கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒருவேளை நமக்கு யங்ஸ்டர்ஸ் வேணாம், எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னா மீண்டும் அதே ஒரு ஆப்ஷனுக்கு தான் தல தோனி அவர்கள் போவார்.
ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ அடுத்து நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மத்திசா பத்திரினா அவர் மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சோம் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த நம்பிக்கை எல்லாத்தையுமே உடைச்சிட்டார் இந்த சீசன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அவருடைய ஒஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸ் இந்த சீசனில் கண்டினியூ ஆகிட்டே இருக்குங்க. ஸோ என்ன எக்கானமி என்ன எக்கானமிங்க, என்ன பால் போடுறாரு அப்படின்றது தெரியல. சிஎஸ்கேவில் அதிக வைடு வீசக்கூடிய ஒரு பவுலர் அப்படின்னா அது பத்திரினா மட்டும்தாங்க. ஸோ வந்தால் ஒரு ஓவருக்கு கண்டினியூஸாக ஒரு ரெண்டு மூணு வைடு போடாமாச்சு அவர் போகவே மாட்டார். அப்படி தான் வந்து இப்போ அவருடைய நிலைமை இருக்குது. ஸோ எல்லா சீசன்லையுமே வைடு போட்டிருக்காரு. பட் இந்த சீசன் அவரே எதிர்பார்க்காத நிறைய வைடை வந்து வீசியிருக்காரு. அது சிஎஸ்கே அணிக்கு மிகப்பெரிய ஒரு இம்பாக்டை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ முன்ன மேட்ச் எஸ்ஆர்ஹெச்னுக்கு எதிரான போட்டியில் வந்து அவரும் எக்ஸ்பென்சிவாக தான் போட்டிருக்காரு. நூறு அகமதும் அவரும் எக்ஸ்பென்சிவாக தான் போட்டிருக்காரு. ஸோ இந்த ரெண்டு பவுலர்கள் வந்து கரெக்டாக போட்டிருந்தாங்கன்னா சிஎஸ்கேனி அந்த போட்டியை தட்டி தூக்கியிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலுமே பத்திரினா வந்து இந்த சீசன் ஃபுல்லுமே நல்லா அடி வாங்கிட்டாருங்க. ஸோ அதனால் அவரை வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்து அவரை தூக்கிட்டு அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா கமலேஷ் நாகர்கோட்டியை உள்ளே கொண்டு வந்தால் கண்டிப்பாக செம்மையான ஒரு இன்டென்ட் இருக்கும். நமக்கு வந்து ஃபாரின் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா டெவில் பிரேவ்ஸ் வந்து ஒரு பக்கம் இருக்கார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு நூர் அகமது எடுக்காமல் இருந்தாருன்னா அவர் ஒரு ஆப்ஷன் இருக்கார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாதன் எலிஸ் வந்து உள்ளே கொண்டு வர போகிறாங்க. அப்படி இருக்கும்போது ஸோ நம்ம மூணு ஃபாரின் பிளேயரை வச்சு நம்ம ப்ளே பண்ணலாம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அதனால் கமலேஷ் நாகர்கோட்டியை வந்து உள்ளே கொண்டு வந்தாங்கன்னா ஒரு நல்ல பவுலிங் ஆப்ஷனாக இருக்கும். கலீல் அகமது ஒரு பக்கம், ஏகே ஒரு பக்கம், நம்ம நாகர்கோட்டி ஒரு பக்கம், மூணு பேர் நல்லா பவுலிங் போட்டாங்கன்னா செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் கோபாலை உள்ளே கொண்டு வந்தாங்க சரி, அப்படி இல்லை நூர் அகமதை வச்சு கண்டினியூ பண்ணாலும் சரி, அவரும் ஜடேஜாவும் செம்மையாக போடுவார். ஸோ நல்ல பவுலிங் லைனப் வந்து செம்மையாக இருக்குங்க. ஸோ இதை வச்சு சிஎஸ்கே கண்டிப்பாக ஒரு நல்ல டிஃபெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு தரமான பவுலிங் லைனப்பாக இருக்குது. ஸோ தல தோனி அவர்கள் என்ன பண்ண போகிறாரு? ஸோ நம்ம பத்திரனாவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக நம்ம நாகர்கோட்டி அவர்களை வந்து பயன்படுத்துவாரா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. கண்டிப்பாக பயன்படுத்தினா செம்மையாக ஒரு பவுலிங் லைனப் வந்து செட் பண்ணலாம். என்ன பண்ண போகிறாரு தல தோனி அவர்கள்? ஸோ இந்த நான்கு வீரருக்கு இந்த நான்கு வீரர் ரீப்ளேஸ்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்குமா இல்லையா அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்கள் என்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.